என்ன சேகண்ணே வேகமாக போறியா?
தம்பி வயலில் டிராக்டர் போயிட்டுருக்கு, அதான் உழுவு உழுவ போகணும்.
என்னண்ணே வீட்டில் எதுவும் பிரச்சனையா? அக்கா எதுவும் சொல்லிட்டாலோ? எதாவது சொல்லுங்கண்ணே.
ஏன் என்னாச்சு, என்ன திடீர்னு கேட்குற?
இல்லை உழுவ வண்டியில் போய் உழுவ போகிறேன்னு சொல்கிறீங்களாங்க?
அதுக்கு அடப்பாவி, நல்லா சாகடி பார்க்குறியாடா தம்பி. வயலில் வண்டி உழவு செய்ய போ தம்பி, அதுக்கு தான் போகிறேன்னு சொன்னேன்.
அப்படி தெளிவாக சொல்லிட்டு போங்கண்ணே. நீங்கள் வேறு.
என்ன தம்பி இப்படி பேசிட்டு திடீர்னு? இப்போ எங்கே போகிற நீ?
நான் கடைக்கு போகிறேன்.
கடைக்கு போறியா? போயிட்டு இங்கிட்டு தான் வருவியா?
ஆ ஆமாண்ணே, போயிட்டு இங்கிட்டு தான் வருவேன்.
சரி போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. கட் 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 பண்ணி கட்டியா. ஏய் என்னடா இப்போ தான் போனேன், அதுக்குள்ளே வர?
இல்லைண்ணே, அத்தை மக ஒரு சோப்பு வாங்கிட்டு வர சொல்லுச்சு.
ஓ அத்தை மகளா?
ஆமாண்ணே, அது என்ன சோப்புன்னு பேர் மறந்து போச்சு.
ஆ
அது போய் கேட்டு வரலான்னு.
அதுக்கு ஏன் கவலைப்படுற? எனக்கு தெரியும்ல, உன் அத்தம்மா மைசூர் சைடில் தான் சேவ் போடும்.
என்னதான் சொல்கிறிய?
ஆமாம் தம்பி, மைசூர் சைடில் தான் போடணும். ஏன்டா தானே கேட்க, நான் தானே கொடுப்பேன்.
என்னதான் சொல்கிறிய? ஐயோ நான் மோசம் போயிட்டேனா?
டேய் வாரத்துக்கு விட்டு ஏன்டா தானே கேட்கறேன்.
என்னண்ணே சொல்கிறிய எப்படி? ஐயையோ நான் மோசம் போயிட்டேனே. ஐயோ
சரிடா சரிடா, கவலைப்படாதடா கவலைப்படாத. டேய் நான் கடை வச்சிருக்கேன்டா, அதனால சொன்னடா. என்கிட்ட பத்து நாளைக்கு ஏன்டா தானே கேட்கேன், அதனால நான் சொன்னேன்டா உன்கிட்ட.
அப்படியாண்ணே, நல்ல வேலைண்ணே நான் தப்பிச்சேண்ணே.
சின்ன ஆள் பெரிய ஆளை பார்த்து லந்து பண்ணா
சரிண்ணே, உங்கள் வா சங்காத்தாமே வேணாம்ண்ணே. வரேண்ணே வரேண்ணே, வரவே மாட்டேண்ணே நான் அங்கிட்டு.
சரியா? சரி, அது போயிட்டு இந்த பக்கம் தான் வருவேன்.